உலகில் பேசப்படும் ESG, environment social governance, உலகத்தில் எங்கேயுமே ஜீரோ டிஸ்சார்ஜ் கிடையாது. ஹைகோர்ட்டுக்கு அது எந்த வார்த்தை எப்படி பிடிச்சிருந்து தெரியல, ஜீரோ டிஸ்சார்ஜ்னு அவங்க போட்டாங்க ஆர்டர். நிறைய பேர்த்துக்கு இந்த பசுமை, planet saving, save water, save எனர்ஜின்னு நிஜமாவே சொல்கிறேன், யாருக்கு தெரியல. மதிய வணக்கங்கள். இவ்விழாவின் தலைவரும் என்னுடைய நீண்ட கால நண்பரும் எங்கள் சங்கத்தின் ட்ரெஷரருமான அன்பு திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே, எனது உடன்பிறவா சகோதரி, இந்த ஒவ்வொரு பசுமை காரியத்துக்கும் முன்னோடியாக இருந்து இந்த கொங்கு நாட்டிற்கு மாத்திரம் இல்லாமல் நமது பாரதத்துக்கே பெருமை சேர்க்கும் மணிமேகலை என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் நான் வந்து பசுமை நாயகின்னு ஒரு படத்தை கொடுக்க விரும்புகிறேன். திரு வனிதா மோகன் அவர்களே, எங்களது சங்கத்தின் தலைவர் எனது தம்பி சுப்பு அவர்களே, பணம் கொடுத்தக்குள்ள கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Thiru Jitesh, really we appreciate your offer and already Classic said we are given a big clap for the next year also. <laughs> கோவையிலிருந்து வந்திருக்கும் திரு சவுந்தரராஜன் அவர்களே, நமது எவரெடி குழுமத்தின் தலைவர் நண்பர் திரு சுப்பிரமணியம் அவர்களே, திரு நாகராஜரை பற்றி சொல்கிறோம்னா இந்த மேடை பத்தாது எனக்கு. ஏன்னா அவர் ஒரு மேதை. மேதையை பேசுறதுக்கு வந்து ஒரு பெரிய மேடை வேணும். பட் இருந்தாலுமே வியாபாரம் வேஷ்டி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மார்க்கெட்டிங்கில் வந்து உலக அளவில் வந்து ஒரு டாக்டரேட் கொடுக்கணும்னா அது நமது நாகராஜ் அவர்களுக்கு தான் கொடுக்கணும். நமது டயஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட் காந்திராஜன் அவர்களே, எங்களது வனத்தை அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் திரு ஸ்கை சுந்தரராஜன் அவர்களே, எனது நீண்ட நாளைய நண்பரும் எங்களால் அன்போடு அழைக்கப்படும் டிபி அவர்களே, நீங்கள் வந்து முதல்ல பார்க்கலீங்க. நான் இந்த அருமையான நிலத்தை கொடுத்து ஜிம்மி அவர்களின் மனைவியாரும் எனது சகோதரியும் எனது சகோதரமான ராமு அருணாதேவி அவர்களே, ஃபெடரல் வங்கியின் அஃபிஷியல்ஸ் எல்லோருக்கும் எனது அப்ரிசியேஷன்ஸ். இங்கு திரளாக வந்திருக்கும் எனது சக நண்பர்களே, எல்லோற்றுக்கும் மேலாக ஒரு பணியை எடுத்து விட்டால் அதை எப்படி முடிக்க வேண்டும், எந்த விதத்தில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு ஆர்வத்தோடும் ஒரு வேகத்தோடும் ஒரு உத்தரிப்பையோடும் செயல்படும் எனது சகோதரர், என்மேல் மிகவும் அக்கறை கொண்டு இருப்பவர் திரு கிளாசிக் சிவராம் அவர்களே. அவர்கிட்ட ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டின்னா சிவனும் இருக்காரு, ராமும் இருக்காங்க. அதனால் it's a most powerful எல்லாத்த விட. என் பேர் சக்திவேல் தான், பட் உங்கள்கிட்ட சிவன் இருக்காரு, ராமும் இருக்கார். அதனால தான் நீங்கள் இவ்வளவு திறம்பட செயல்பட முடியுது. அவரை சார்ந்துள்ள குமார் மற்றும் எல்லோருத்தோடையும் பேர் சொல்லல, பட் வனத்துக்குள் அமைப்பில் இருக்கும் எல்லா உறுப்பினருக்கும் அறங்காவலருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சொல்றாங்க, இத்தனைக்கும் வந்து கொங்கு நாட்டில் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, பசுமை புரட்சி என்பதை ஆரம்பித்தவர் எனது சகோதரி வனிதா பவன் அவர்கள் தான். இந்த அமைப்பு எல்லாமே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, இத்தனை அமைப்பு இருக்குது. எல்லாருமே வந்து வழிகாட்டி பேஸ் என்ன என் சிஸ்டர் தான். So every credit goes to you sister. இன்று இது அரசியலாக இருந்துன்னா இதே முப்பெரு விழான்னு போட்டு பெருசாக போட்டிருப்பாங்க தட்டியெல்லாம். ஆனால் அவர் சிவராம் வந்து அதில் நம்பிக்கை இல்லை. 3 விழாக்கள், வெற்றி, 25th and Independence Day. So இந்த முப்பெரு விழாவில் கலந்து கொள்வதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நான் கொஞ்சம் எல்லாத்தோட ஒரு 10 வருஷம் ஜாஸ்தி பேச இருக்கிறேன். ஏன்னா நான் அந்த கடந்த 10 நாட்களாக ஒரு இந்தியாவில் உள்ள 7 நகரங்களுக்கு சென்று உலகில் பேசப்படும் ESG, environment social governance, இதுதான் உலகத்தில் எல்லாருமே இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த ESG வந்து என்னென்னா carbon footprint, save planet, save earth, climate change எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்ம விழா எடுத்து கொண்டாடுறது வந்து அந்த சேவ் எர்த் சேவ் பிளானட் தான். இந்த ESGனா என்ன ஆகும்னு ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு தான் நான் கடந்த 9 நாட்களாக எல்லா நகருக்கும் சென்று நேற்று தான் திரும்பினேன். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, எங்கு சென்றாலும் என்னால் கைதட்டுகளை பெற முடிந்தது. அதற்கு முக்கிய காரணம் நான் திருப்பூரில் இருப்பதுதான். ஏனென்றால் திருப்பூரில் தான் வனத்துக்குள் திருப்பூரும் வனமும் சேர்ந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் மரங்களை நட்டியுள்ளார்கள். அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட்லேயே மெயினாக வந்து அந்த கார்பனை பற்றியே பேசுகிறோம். அதில் வந்து இந்த முக்கிய இது வந்து பிளான்டேஷன் ஆஃப் ட்ரீஸ். ஸோ எங்கே போனாலும் நாங்கள் திருப்பூரில் 30 லட்சம் மரங்கள் நாங்கள் நட்டியிருக்குன்னு சொல்லும் போதே எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. நீங்களும் எந்திரிச்சுட்டுனா கை தட்டலாம். ஏன்னா அந்த அமைப்பு ரெண்டும் சேர்ந்து பண்ணினது தான் நமக்கு பெருமையாக இருக்குது. இந்த இஏஜி வந்து இப்போ தான் அந்த 2-3 வருஷம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி அமைப்பும் சிறுதுளி அமைப்பும் இந்த இஏஜி பற்றி வராத காலத்திலிருந்து நமது நிலத்தை சேவ் பண்ணணும், பிளானட்டை சேவ் பண்ணணும். எல்லாத்த விட முக்கியம் வந்து நமது வருங்கால சந்ததிகளை ஆரோக்கியமாக வாழ வைக்கும் என்பதுதான் இந்த குறிக்கோளாக, இந்த அமைப்புகளின் குறிக்கோள். அடுத்தது வந்து நமது திருப்பூர் பற்றி பேசும்போது 2000 மெகாவாட்ஸ், அதில் 1750 மெகாவாட்ஸ் வந்து நம்ம சோலார் எனர்ஜி மூலியமாகவும் 250 மெகாவாட்ஸ் விண்மில் எனர்ஜியாகவும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். அதுவும் ஒரு கார்பன் ஃபுட் பிரிண்டில் முக்கியமான அங்கம். ஏன்னா சேவ் எனர்ஜின்னா அவங்களோட இது. அடுத்தது காந்திராஜன் சொன்னார், டெய்லி 23,000 கோடி லிட்டரை வந்து சுத்தரித்து செஞ்சு ரீயூஸ் செய்கிறோம். இது வேற எந்த உலகத்திலே இல்லை. சில பேர் சொன்னாங்க இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயுமே எங்கேயுமே கிடையாது. இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் அப்படி தான். இப்போ தான் நம்ம சேவ் வாட்டர்னு பேசிகிட்டு இருக்கிறோம். நாம் 5 வருஷத்துக்கு முன்னாலே இதை முயற்சி எடுத்துக்கிட்டோம். உலகத்தில் என்ன இருக்குன்னு நாங்கள் இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் வரும்போது கோர்ட் ஆர்டர் வந்தபோது டயர்ஸ் அசோசியேஷனில் நாங்கள் உட்காந்து யோசனை பண்ணோம். உலகத்தில் எங்கேயுமே ஜீரோ டிஸ்சார்ஜ் கிடையாது. ஹைகோர்ட்டுக்கு அது எந்த வார்த்தை எப்படி பிடிச்சிருந்து தெரியல, ஜீரோ டிஸ்சார்ஜ்னு அவங்க போட்டாங்க ஆர்டர். என்னடானா யூரோப்பில் எல்லாம் போனால் ப்ராசஸிங் ஹவுஸ் இருக்குது, பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டு இருக்குது. இது 0.0% வாட்டரை வந்து ஆற்றோட கலந்து விட்டுறாங்க. அதுதான் அங்கே ஜீரோ டிஸ்சார்ஜ். அங்கே யாருமே சுத்தரித்து இப்போ தள்ளியே விடுறதில்லை. நாங்களே அந்த டெக்னாலஜியை கற்றுட்டு we should thank Honorable CM that time, Jayalalitha. She has sent a big team and with their help, அப்போ 250 கோடி வட்டியில்லா கடனை கொடுத்ததுனால நாங்கள் போய் அதை ஆராய்ச்சி செஞ்சு இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் எப்படி கொண்டு வர்றதுன்னு அதிகாரிகளை வச்சு இங்குள்ள தொழிலதிபர்களை வச்சு கண்டுபிடித்த முறை தான் ஜீரோ டிஸ்சார்ஜ். இது உலக டெக்னாலஜியில் நம்ம உரிமை கொண்டாடினா திருப்பூர் டையர்ஸ் அசோசியேஷன் தான் இதுக்கு உரிமை கொண்டாடணும். இப்பொழுது உலகம் முழுவதும் நம்ம திருப்பூருக்கு வராங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, நெதர்லாண்ட்ஸ்லேருந்துலாம் வந்துட்டு நீங்கள் எப்படி இந்த ஜீரோ டிஸ்சார்ஜ் டெக்னாலஜி எங்களுக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்லி அளவுக்கு நம்ம ஒரு லீடிங் பொசிஷன் இருக்கிறதுல அது காரணம் திருப்பூருடைய தொழிற்சாலைகள் தான். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நாம் லீடிங்காக இருக்கிறோம். அந்த 7 நகரங்களுக்கு நான் சென்ற போது நிறைய பேர்த்துக்கு இந்த பசுமை, planet saving, save water, save எனர்ஜின்னு நிஜமாவே சொல்கிறேன் யாருக்கு தெரியல. ஈவன் நிறைய ஏற்றுமதியாளருக்கு தெரியல. நாங்கள் வந்து இதெல்லாம் சொன்னபோது தான் ஓ Tiruppur is leading in all the ways and also in இஏஜின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் நான் சொன்னது ஒரு பெரிய ஒரு டேஞ்சரஸ் என்னன்னா, அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட் ரெகுலேஷன் வரும்போது டிஜிட்டல் பாஸ்போர்ட் ப்ராடக்ட்னு ஒன்று கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னா, நீங்கள் ப்ராடக்டில் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும்போது உங்கள் டிஷர்ட்டில் ஒரு டேக் போட்டாலும் அது ஒரு கோடு இருக்கும், QR கோடு. அதை கஸ்டமர் உலகத்தில் எங்கே வந்து ஸ்கேன் பண்ணாலும் இந்த ப்ராடக்ட் இந்த மில்லில் நூல் வாங்கினாங்க, இந்த டையிங் ஃபேக்ட்ரி இதில் ப்ராசஸிங் செஞ்சாங்க, பிரிண்டிங் இங்கே செஞ்சாங்க, அசசரிஸ் ஆன்சலரிஸ் இதில் இது யூஸ் ஆகிருக்கு, எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்க, என்னென்ன டெஸ்ட் இந்த கார்மெண்ட்ஸ் போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு QR கோடு வரப்போகுது. அது இல்லைன்னா 2027 நம்ம ஏற்றுமதியே செய்ய முடியாது. ஆனால் நம்ம திருப்பூர் எல்லாத்துக்கும் முன்னோடியாக அது தெரிந்து கொண்டிருக்கிறது. சிறு சிறு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாவே நம்மளது வந்து அந்த டிஜிட்டல் பாஸ்போர்ட் ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக அப்ரூவ் பெறும். அதுக்காக நாங்கள் சுவிஸ் டெக்னாலஜி, சுவிஸ் கம்பெனியோட பேசிகிட்டு இருக்கிறோம். அதுலேயுமே அந்த சுவிஸ் டெக்னாலஜின்னு வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வந்து அந்த லேபிளை கொடுக்குறக்கு, திருப்பூரில் கொடுக்குறக்கு எங்களுக்கு எவ்வித கஷ்டம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லோருமே எல்லா விதத்துலேயுமே என்ன யூரோப்புக்கு வேணுமோ அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் இது இந்த நல்ல செய்தியும் அதே சமயத்தில் லிட்டில் காஸ்ட்லாகவும் ப்ராக்டிக்கலாக தயார்படுத்திக்கணும். அதாவது டிஜிட்டல் பாஸ்போர்ட் ப்ராடக்ட் இந்த அமைப்புகளெல்லாம் வேண்டுகோள், நீங்கள் தான் இதுக்கெல்லாம் முன்னோடியாக அதை செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த டிஜிட்டல் ப்ராடக்ட் கொண்டு வரும்போது உங்களோட பங்கும் மிக முக்கியமானதாகும். அவர் காந்திராஜன் சொன்னார், நாங்கள் மரம் இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் சை சுந்தரராஜன் சொன்னார். நானும் கோபாலும் பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து சோலார் போட்டாவே உங்களுக்கு 60% வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி மிச்சமாகும். அதனால் எல்லா டையிங் ஃபேக்ட்ரிக்கும் சோலார் கண்டிப்பாக போடணும்னு ஒரு அறிவுரைப்படுத்துங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலும் தமிழ்நாடு கவர்மெண்ட்லும் நிறையா இது சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து நிறைய இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து போர்ட்டல் பாய்லர்னு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து அயனிங்க்கு வந்து நிலக்கரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு அயன் டேபிளையும் போர்ட்டல் பாய்லர் போட்டிருக்கோம், அது எலக்ட்ரிசிட்டியில் ஓடுது, பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து போர்ட்டல் பாய்லர் போட்டிங்கன்னா சோலார் எனர்ஜியிலிருந்தே உங்களுக்கு கரண்ட் எடுத்து அந்த மரம் யூஸ் பண்ணுறதையே நீங்கள் அறவே ஒழிக்கலாம். அதனால் அதை வந்து நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணிங்க மெம்பர்கிட்ட எல்லாரையும் சோலார் பிளானட் போட்டு சொல்லுங்கள், அந்த டிஜிட்டல் பாய்லர் வாங்க சொல்லுங்கள். ஸோ that சுந்தரராஜனோட மரங்கள் 300 லாரி லோடுன்னு சொன்னாங்க, அது கண்டிப்பாக தடுக்கப்படும். இந்த வெற்றி அமைப்பில் நான் பங்கு பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். ஏனென்றால் இதெல்லாம் நடத்துவது வந்து எங்களுடைய சகோதர சகோதரிகள் தான். அந்த பெருமையை எனக்கு ரொம்ப, நான் சொன்ன மாதிரி ஆல் இந்தியாவில் வந்து கைதட்டல் காரணமே நீங்கள் தான். உங்களுடைய செயல் மேலும் மேலும் வளப்படும். எல்லாத்தோட இப்போ வந்து பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. Federal Bank 75 lakhs they given it. Sivarama எதான் சொன்னல முதலையே, அவர் எல்லாமே வந்து ஒரு என்னைக்கா விழா கூப்பிட்றதுக்கே ஒரு காரணம் இருக்கும். அது அப்புறம் கேட்கல அவர்கிட்ட எதுக்காக என்னை கூப்பிட்டாருன்ட்டு. அவர் காரியம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார். அவரோட கொள்கையை வந்து நோ ஃப்ரீ மீல், அது எல்லாரும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஃபெடரல் பேங்கை கூப்பிட்டு இத்தனை எல்லாம் கரவொலி எல்லாம் எழுப்புனது எதுக்காரன்னா, நீ அவரோட சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்தால் அது திருப்பூருக்கு தான் வரணும். That is the idea of felicitating you. So with all this I wish you all the best. இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் 78th independence day. நமது பாரதம் வாழ்க, நம் நாடு வாழ்க, எல்லோரும் வாழ்க என்று கூறி வழங்கி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க சுவாச காற்றில் மலர்மனம் கூட அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.